உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். யாழ் மண்ணிலிருந்து நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கின்றோம். தமிழர்களுக்கு புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. இந்த நாளில் பொங்கல் இனிப்பது போல உங்களுடைய வாழ்க்கையும் இனிப்பாகவே அமைய வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மண்பானை பொங்கலடி மகிழ்வான பொங்கலடி, மண்பானை பொங்கலடி மகிழ்வான பொங்கலடி, தை மாச பொங்கலடி இது தரணி போற்றும் பொங்கலடி, தை மாச பொங்கலடி இது தரணி போற்றும் பொங்கலடி, தன்மான பொங்கலடி இது தமிழனோட பொங்கலடி, தன்மான பொங்கலடி இது தமிழனோட பொங்கலடி, மண்பான பொங்கலடி மகிழ்வான பொங்கலடி, மண்பான பொங்கலடி மகிழ்வான பொங்கலடி. மண்ணெடுப்பு மூண்டு வச்சு மாக்கோலம் போட்டு வச்சு, மண்ணெடுப்பு மூண்டு வச்சு மாக்கோலம் போட்டு வச்சு, பிள்ளையார பிடிச்சு வச்சு பிள்ளைகளை கூட்டி வச்சு, பிள்ளையார பிடிச்சு வச்சு பிள்ளைகளை கூட்டி வச்சு, செங்கரும்ப நட்டு வச்சு சூரியனா நினைச்சுக்கிட்டு, செங்கரும்பு நட்டு வச்சு சூரியனா நினைச்சுக்கிட்டு, செய்வதே செய்வதே பொங்கல், செய்வதே செய்வதே பொங்கல், இது தை மாச தாயவள் பொங்கல், இது தை மாச தாயவள் பொங்கல்.
எல்லோருமே தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த சொல்லை சொல்லாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் தை பிறந்தால் ஏதோ ஒரு நன்மை நடக்கும் என்று எல்லோருமே நம்புகின்றார்கள். அதற்கு காரணம் இன்று உழவர்களின் திருநாளும் கூட சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாளாக இருக்கின்றது. இந்த நாளை நாங்கள் ஒரு பொங்கல் விழா, இது ஒரு தமிழர்களின் பண்டிகை என்று கடந்துவிட முடியாது. விவசாயத்திற்கான ஒரு முக்கியத்துவத்தை உணர்த்தும் நாளாக நாங்கள் பார்க்க வேண்டும். உணவுக்கான முக்கியத்துவத்தை உணர்த்தும் நாள் இது. ஆனால் நாங்கள் இயற்கை வளத்தை சரியாக பாதுகாக்கிறோமா என்ற கேள்வி எல்லோருக்குள்ளேயும் இருக்க வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் இங்கே விவசாய நிலங்கள் தரிசு நிலங்களாக இருக்கின்றது. தண்ணி இல்லை என்று சொல்பவர்கள் இருக்கின்றார்கள், தண்ணி இருந்தும் இல்லாமல் இருக்கும் நிலங்கள் இருக்கின்றது. அதை சரியான முறையில் ஒழுங்கமைத்து விவசாய நிலங்களை பயன்படுத்தாத ஒரு சூழ்நிலை எங்களுடைய மண்ணில் இருக்கிறது. அது ஒரு வேதனையான பதிவு. அதே போல எல்லோருக்குமே உணவு கொடுத்து கொண்டிருக்கும் விவசாயிகள் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், ஏழ்மையில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த நெல்லினை கொள்வனவு செய்து விற்பனை செய்பவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள். இந்த விலை மாற்றங்கள், இவ்வாறான குழப்ப நிலைகள் எல்லாம் மாற வேண்டும். உற்பத்தி செய்பவர்கள், ஒன்றை உருவாக்குபவர்கள் வசதி படைத்தவர்களாக எப்பொழுது மாறப்போகின்றார்கள். இது விவசாயத்துறைக்கு மாத்திரமல்ல, கடல் தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், ஏனைய தொழிலை செய்பவர்களாக இருக்கட்டும், உற்பத்தியாளர்கள் இங்கே ஏழைகளாக இருக்கின்றார்கள். இது குறிப்பாக எங்களுடைய நாட்டில் அதிகம் என்று நாங்கள் சொல்லலாம். ஏன் அந்த குறை இருக்கிறது என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிச்சயம் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
மண்பான பொங்கலடி மகிழ்வான பொங்கலடி, மண்பான பொங்கலடி மகிழ்வான பொங்கலடி. அறுத்து வச்ச நெல் எடுத்து வறுத்தெடுத்த பயர் உடைச்சி, அறுத்து வச்ச நெல் எடுத்து வறுத்தெடுத்த பயர் உடைச்சி, கர்த்த நிற சக்கரை சேர்த்து கற்கண்ட பாலில் கரைச்சி, கர்த்த நிற சக்கரை சேர்த்து கற்கண்ட பாலில் கரைச்சி, காலையில கதிரவன கடவுளாக நினைச்சுக்கிட்டு, காலையில கதிரவன கடவுளாக நினைச்சுக்கிட்டு, செய்வதே செய்வதே பொங்கல், செய்வதே செய்வதே பொங்கல், இது தை மாச தாயவள் பொங்கல்.
அதே போல என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும், என்னதான் பல விடயங்களை நாங்கள் கண்டுபிடித்தாலும், என்ன விடயங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்த முற்பட்டாலும் அல்லது பயன்படுத்தினாலும், உணவு உண்பதற்கு விவசாயம் தேவை, விவசாய நிலம் தேவை, விவசாயிகள் தேவை. இந்த காலகட்டத்தில் விவசாயம் செய்ய விரும்புபவர்கள், விவசாயத்துறையை தேர்ந்தெடுப்பவர்கள் குறைந்து கொண்டு போகின்றார்கள். இனிவரும் காலத்தில் விவசாயம் செய்வதற்கு ஆளணி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும் காலம் ஒன்று மாறிக்கொண்டிருப்பதாக தோன்றுகின்றது. ஏன்னு சொல்லி சொன்னால், இப்பொழுது இருக்கும் இளையவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று பலரும் விரும்புகின்றார்கள். அதே போல வேறு வேறு துறையில் தான் தங்களுடைய கல்வி முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனால் விவசாயத்துறை என்பது வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த நாளை பொங்கல் வைத்து கொண்டாடுகின்றோம், சூரியனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமக்கு உணவு தரும் உழவர்களுடைய திருநாளாக இந்த நாள் இருக்கின்றது. நாளைய தினம் கால்நடைகளுக்கான ஒரு பொங்கல் விழாவாக இருக்கின்றது. இவையெல்லாம் ஏன் முன்னோர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவற்றை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி இருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் எல்லோருமே விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும். விவசாயம் செய்வது என்பது குறையான ஒரு விடயம் அல்ல. எங்களுடைய மண்ணிற்கு வளமான காலநிலை இருக்கின்றது, வளமான உழைப்பாளர்கள் இருக்கின்றார்கள், வளமான நிலம் இருக்கின்றது. ஏன் நாங்கள் இன்னும் அரிசியை வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் நிலையில் இருக்கின்றோம்? ஏன் நாங்கள் இங்கே விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை? ஏன் விவசாய நிலங்கள் வெறுமையாக இருக்கின்றது? இதற்கெல்லாம் தீர்வு தரும் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு அமைய வேண்டும் என்று எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறி மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.